என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உண்டாக ஓதும் துஆ. அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மனிதருக்கு செல்வம் பணம் எவ்வளவு முக்கியமானதோ அதே போன்று ஆயுளும் முக்கியமானது. ஒரு மனிதருக்கு மரணம் என்பது எந்த வயதிலும் அல்லாஹ் எழுதியிருப்பான். ஆகவே நம்ம நீண்ட ஆயுளுக்காகவும் அல்லாஹ்கிட்ட துஆ செய்ய வேண்டும். அந்த ஆயுளை நன்மையை சம்பாதிக்கக்கூடியதாகவும் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தம் சேவகரின் நீண்ட ஆயுளுக்காகவும் நிறைந்த செல்வத்திற்காகவும் பிரார்த்தித்தார்கள். இதை அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு முறை என் தாயார் உம்மு சுலைம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறை தூதரே, தங்களின் சேவகர் அனஸ்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வே, அனஸின் செல்வத்தையும் அவருக்கு நீ வழங்கியுள்ள ஆயுள் முதலானவற்றில் வளம் சேர்ப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சிறப்பான துஆவை பார்க்கலாம். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அதைத்தஹு. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அதைத்தஹு. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அதைத்தஹு. ஆதாரம் சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலு. இந்த ஒரு சிறிய துஆவை தினமும் ஓதி பெரிய பலன்களை நாம் அடைய எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்வானாக. ஆமீன். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்காக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.